அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை. அத்தியாயம் பதினான்கு, பகுதி ஆறு. என்ன நடக்கப் போகிறதோ என்ற கேள்விக்கான விடை அறிய காத்திருந்த வேரா எழுந்து உடையை திருத்திக் கொண்டார். சில முறை திரும்பி திரும்பி கதவினை பார்த்தார். அது நல்ல கனமான இரும்பு போன்ற மத மரக்கதவு. அது தாழிடப்பட்டு பூட்டியிருந்தது. கூடுதலாக அதன் கைப்பிடிக்கு கீழே நல்ல கனமான நாற்காலி ஒன்றும் இழுத்து போடப்பட்டிருந்தது. வேகமாய் தள்ளியோ நெம்பியோ இதனை உடைத்து திறக்க முடியாது. நிச்சயமாய் டாக்டர் ஆம்ஸ்ட்ராங்கால் இயலாது. உடலால் அத்தனை தெம்பு கொண்டவர் அல்ல அவர். அப்படி ஒரு வேளை ஆம்ஸ்ட்ராங் குறி வைத்திருக்கும் அடுத்த ஆள் வேறாதான் என்னும் பட்சத்தில் நயவஞ்சகமான முறையில் வந்துதான் கொல்ல முனைவாரே ஒழிய உடல் வலிவால் அல்ல. இப்படி நினைத்தவுடனேயே சூழ்ச்சி நிறைந்த வழிகள் என்னென்ன இருக்கின்றன என யோசிக்கலானார் வேரா. பிலிப் ஆலோசித்தது போலவே இரு ஆடவரில் ஒருவர் இறந்து போய்விட்டதாய் கதவருகில் வந்து ஒப்பாரி வைக்கலாம். அல்லது உயிர் போகும் அளவுக்கு தனக்கும் காயம் ஏற்பட்டு துடிதுடிப்பதாய் மாடி ஏறி வந்து புலம்பலாம். கதவருகே மூச்சு வாங்க தவிப்பது போல பாசாங்கு செய்து கதறலாம். இதை தவிர இன்னும் சில சாத்திய கூறுகளும் வேராவுக்கு தோன்றின. வீடே பற்றி எரிகிறது என கத்தி அவசரப்படுத்தலாம். ஏன், உண்மையாகவே வீட்டின் கூரைக்கு தீ வைத்துவிட்டு தப்பிக்குமாறு சொல்லலாம். ஆமாம், இப்படி செய்யக்கூடியவர்தான் அவர். துணையாக இருந்த இரு ஆடவர்களையும் எப்படியோ வெளியேற்றியாகி விட்டது. திட்டத்தின் அடுத்த கட்டமாக ஏற்கனவே பெட்ரோல் கொட்டி தயாராய் வைத்திருக்கும் வீட்டின் கூரைக்கு தீ வைக்க எத்தனை நேரமாக போகின்றது? அப்படி ஏதாவது நடந்துவிட்டால் முட்டாள் போல் இங்கேவா உட்கார்ந்திருப்பது? எழுந்து கொண்ட வேரா அறையை குறுக்காக கடந்து ஜன்னலோரம் போனார். பரவாயில்லை, ஒரு குதி குதித்து வெளியே விழுந்து விட்டால் போதும், தப்பித்து விடலாம். கொஞ்சம் பள்ளம்தான், ஆனால் நல்ல புல்தரை இருக்கிறதே. திரும்பி வந்து உட்கார்ந்து கொண்டவர் அவருடைய கையேட்டினை எடுத்து சரளமாய் ஓடிய கையெழுத்தில் எழுத ஆரம்பித்தார். நேரத்தை ஓட்டியாக வேண்டுமே. அப்பொழுது திடீரென இறுகி கூர்மையாய் கவனிக்கலானார். ஏதோ ஒரு ஓசையை கேட்டார் வேரா. ஏதோ ஒரு கண்ணாடியை போட்டு உடைப்பது போல இருந்ததாய் நினைத்து கொண்டார் அவர். அது கீழே ஏதோ ஒரு பகுதியிலிருந்துதான் வந்தது. இன்னும் கூர்மையாகி கவனித்து பார்த்தார். ஆனால் மறுபடியும் அதே போல ஒரு ஓசையை கேட்க முடியவில்லை. ஆனாலும் வேராவுக்கு கேட்டது அல்லது கேட்டது போல் இருந்ததா?
மிக மிக சன்னமாய் நகரும் காலடிகள், படிகளை அழுத்தி இறங்கும் காலடி சத்தங்கள், அப்போதெல்லாம் துணி உரசும் ஓசை. ஆனால் உண்மையாய் அப்படி ஏதும் ஓசை எழவில்லை என்று வேராவுக்கு தெரியும். ஆனால் கேட்கிறது. புளோருக்கு நேர்ந்தது போலவே முழு அமைதிக்குள் எழும் விதவிதமான ஓசைகள் இவை. கற்பனை திறன் அதிகம் படைத்து அப்படிப்பட்ட கற்பனைக்குள் தங்களையே இழந்துவிடும் மனோபாவம் கொண்டோருக்கு இப்படி அமானுஷ்யங்கள் நிகழ்வது சாத்தியம். கொஞ்ச நேரத்திலேயே முன்பு போல் மெல்லிசையாய் ஒரு முறை கேட்ட கற்பனையை தட்டி எழுப்பி மூளை திருடிய ஓசை போலல்லது துல்லியமான ஓசை ஒன்று கேட்க தொடர்ந்து ஆரம்பித்தது. யாரோ கீழ்த்தளத்தில் நடப்பது போல, பேசிக்கொள்வது போல, பிறகு சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு யாரோ படியேறி மேலே வரும் காலடி சப்தங்களும் திறந்து மூடப்படும் அறை கதவுகளின் ஒலிகளும் மேல்பக்கத்து மொட்டை மாடி அறை நோக்கி நடக்கும் ஓசைகளும் அங்கிருந்து கிளம்பிய சலசலப்புகளும் வந்தன. இறுதியாக அக்காலடிகள் வராந்தா பக்கமாய் நடந்து நெருங்கின. லாம்பர்ட்டின் குரல் வந்தது. வேரா, நீங்க நல்லா இருக்கீங்கல்ல? ஆமாம், என்ன நடந்தது? புளோரின் குரல் பதிலளித்தது. நாங்க உள்ளே வர அனுமதி தருவீங்களா? வேரா கதவு வரை வந்தார். நாற்காலியை நகர்த்தி பூட்டினை திறந்து தாழ்பாலை நகர்த்தினார். கதவு திறக்கப்பட்டது. இரு ஆண்களும் மூச்சு இறைத்துக் கொண்டிருந்தது. அவர்களது பாதங்களும் முழங்கால் சட்டையின் கால் முட்டிக்கு கீழான பகுதிகளும் தண்ணீரால் நனைந்து போயிருந்தன. வேரா மறுபடியும் கேட்டார், என்ன நடந்தது? லாம்பர்ட் சொன்னார், ஆம்ஸ்ட்ராங் மறைஞ்சிட்டார். பகுதி ஏழு. கதறினார் வேரா. என்ன? லாம்பர்ட் சொன்னான், கழுவப்பட்டு விட்டார், சுத்தமா தீவை விட்டே. புளோர் வலு சேர்த்தார். கழுவப்பட்டு விட்டார். ஆமாம், அதுதான் சரியான வார்த்தை. ஏதோ மாயா மாலம் பண்ணி கண்கட்டி விட்ட மாதிரி. பொறுமை இழந்த வேரா சொன்னார், முட்டாள் பேச்சு, அவர் எங்கேயோ ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கார். புளோர் மறுத்தார். கிடையாது, அவர் எங்கும் ஒளியில. இந்த தீவுல ஒளியறதுக்கு ஓரிடமும் கிடையாது. திறந்த உள்ளங்கை போன்றது இது. பட்டப்பகல் மாதிரி வெளியில நிலா வெளிச்சம். ஆனா அவரை எங்கேயும் காணல. அவர் திரும்பி வீட்டுக்கே வந்துட்டாரோ என்னவோ என்றார் வேரா. நாங்களும் அப்படிதான் நினைச்சோம் என்றார் புளோர். அதனால வீட்டையும் தலைகீழாகி தேடிட்டோம். நாங்க அல்லாடின சத்தம் உங்களுக்கு கேட்டிருக்கணுமே. அவர் இங்கே இல்ல, புரிஞ்சுக்கோங்க. அவர் போயிட்டாரு, மறைஞ்சிட்டார், முழுக்க கழுவப்பட்டு விட்டார். கண்கட்டு வித்தையில வர மாதிரி கண்ணுக்கு எதிராவே விறுவிறுன்னு கரைஞ்சிட்டார்.
தாள முடியாதவராய் வேரா சொன்னார், இதை நான் நம்ப மாட்டேன். லாம்பர்ட் சொன்னான், இதுதான் உண்மை டியர். சற்று தாமதித்துவிட்டு சொன்னான், இதுல இன்னும் ஒரு சின்ன உண்மையும் இருக்கு. சமையற்கட்டுல இருக்கிற ஒரு கண்ணாடி ஜன்னல் அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு. மேலும் சாப்பாட்டு மேஜையில் மூணே மூணு சிப்பாய் பொம்மைகள் தான் பாக்கி இருக்கு.